இல்லையா டீயை சொல்லிவிட்டியா? என்ன மாப்பிள்ள நீ டீயை வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்க? மணி 3 ஆச்சு, கையெல்லாம் ஒரு மாதிரியா நடுங்குது. டீயை வாங்கி கொடுத்து ஏன் இப்படி அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க? ஏதாவது ஒரு வழி இருந்தா செய்யு. சரக்கு போடாமல் ஒரு மாதிரியா இருக்குல்ல.
ஏ இரியா, மணி 3 தானே ஆகுது.
பாரியா கையெல்லாம் எவ்வளோ கிடுகிடுன்னு ஆடுதுன்னு. எவ்வளோ நேரம் தான் நான் வெயிட் பண்ணுறது?
6 மணிக்குள்ள எவனே அடை போட்டு வாங்கி தரேன்யா. ஏன் கவலைப்படுற? கடவுள் இருக்காயா நமக்குன்னு அருள்றதுக்கு. வெயிட் பண்ணியா, வெயிட் பண்ணு. நமக்குன்னு எவனா எழுதி வச்சிருப்பேன், அவன் வருவான். அதுக்குள்ள தீந்துருச்சு.
ஆ, இலவச என்ஜிடி சூப்பர்யா.
வரட்டா. தலை லைட்டா கேரா இருக்கே, சரக்கு போட்டாதான் சரியா வரும்.
யார் இவன் நம்மளை ஏத்துற மாதிரியே வர்றாரு? இந்த காசை கொஞ்சம்
ஏய் ஏய்
ஓரமா போங்கயா,
கொடுங்கயா.
ஏய்,
ஆளும் மண்டையும்
ஏய் இந்த
உன்னை என்ன பண்றேன் பாரு.
பாரு, போங்கடா.
டேய்
விடு விடு விடு, அதான் போயிட்டான்ல.
சரி விடு. ஏ எவ்வளோ நேரம் இருந்துட்டு இருப்ப? வாயா டக்குன்னு, வேலை கிடக்க.
ஆமாம், ரொம்ப நேரம் ஒன்று கடிச்சு என்ன ஆத்தியா நெப்ப போகிறான். ஈரியா வரேன்.
சரி சீக்கிரம் வாயா.
ஆ,
ஏய் அங்க பாருயா. ஓ எனக்கு தெரிஞ்சு ஆண்டவன் அனுப்புனாலும் இதுதான்யா. சீக்கிரம் வாயா.
ஹலோ பாஸ், மேட்ச் பாஸ் கிடைக்குமா?
என்ன கேட்டா?
ஓ, இங்கிலீஷ் தெரியாதோ?
என்ன?
தீப்பெட்டி.
தீப்பெட்டியா? எந்த ஊர் நீ?
ஆ, திருச்சி.
ஏ மாப்பிள்ள திருச்சியாண்டா.
திருச்சியிலேருந்து வரியா? திருச்சியிலேருந்து பாஸ்போர்ட் விசாலாம் வாங்கிட்டு தான் வந்தியா? இல்லைன்னா யார்கிட்டையும் சொல்லாம கொள்ளாம அப்படியே வந்துட்டியா?
யோ, நானே வேலை டென்ஷன்ல இருக்கேன், நீ வேற போட்டு ஏன் கொல்ற?
சொல்லியா? எங்கெல்லாம் பார்த்தா டென்ஷனே டென்ஷன் ஆகி போயிரும் தெரியும்ல. யாருக்கிட்ட?
ஐயோ
சரி பையில எவ்வளோ வச்சிருக்க?
யோ, என்னையா பையெல்லாம் நோண்டுறீங்க?
அப்போ நீயே எடுத்து கொடுத்துரு.
யோ, காசெல்லாம் இல்லையா?
ஏய் என் மாப்பிள்ள சொல்றத கேளியா முதல்ல.
500 ரூபா தான். இந்தா டோக்கனை வச்சுக்க, மதுரைக்குள்ளே எங்கே வேணாலும் போய்க்க. ஏய்
யோ வேணாயா, காசுலாம் என்கிட்ட கிடையாதுயா, விடுங்கயா. யோ, பையில பேனாதாயா இருக்கு, விடுங்கயா.
ஏ பணம் இல்லாம நீ எல்லாம் எதுக்குங்க வந்த?
என்னையா நீங்க ஒரே ஒரு வத்தி குச்சி கேட்டதுக்கு இவ்வளவு பெரிய பஞ்சாயத்தாயா? ஐயோ.
மாப்பிள இவனை சப்புன்னு ஒன்று வை மாப்பிள. நம்ம கிட்ட அந்த
ஏய்,
ஏய்
தீப்பெட்டி கேட்டுட்டு இருக்கேன்
அப்போ சண்டைக்கு வா.
ஏய், இந்த மாதிரி பேசிட்டு இருந்தா ஓங்கி குத்திடுவேன்.
மாப்பிள. ஒன்னே குத்திடுவோம் நம்மள, பாரு மாப்பிள.
குத்து குத்து குத்து.
யோ ஏன்யா?
நான் வேணா கத்தி தரவா? குத்துடா குத்து.
ஏய், இந்த மாதிரி பேசிட்டு இருந்தா வச்சுக்க.
யோ யோ, என்னையா பிரச்சனை உங்களுக்கு? எப்ப பார்த்தாலும் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
நீ போடா லூசு பையா.
பாஸ், வத்தி பெட்டி கேட்டோம் பாஸ், அதுக்கு இவ்வளவு அக்கப்புறம் பண்றாங்க பாஸ்.
யோ, பார்க்க வெளியூர்கார மாதிரி இருக்காப்ல, அப்படி பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கீங்களா?
உன்னை என்ன செய்வேன்னு மறந்துட்டேன்.
போங்கயா. யோ போயா, யோ போயா
ஆனால் உன்னைய விட மாட்டேன்டா.
டேய் டேய்
போயா.
போ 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 போடா போடா
போடா போடா, வெளியூருக்காரா. என்ன பயந்துட்டியா? பயந்தாங்கோலி பக்கோடா.
டேய்
போடா.
வா வா வா
ஏய் சொல்ல சொல்ல ஓரா
டேய், இங்க வந்தான்னு
வா வா.
பேசிட்டு இருக்கா.
வச்சுக்கோ ஓங்கி.
ஐயோ மாப்பிள்ள.
ஆ மாப்பிள செத்துட்டியா?
கேட்டதுக்கு இவ்வளவு தள்ளி விட்டேன் பாஸ், அதுக்கு இவ்வளவு அக்கப்புறம் பண்றாங்க பாஸ்.
ஐயோ மாப்பிள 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 கொண்டுட்டா கொண்டுட்டா கொண்டுட்டா.
ச்சே,
ஆச்சியா? யாரையா படுக்க வச்சிருக்கீங்க? அது என்ன லேடிஸா?
ஐயோ police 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 police.
சும்மா தள்ளி விட்டேன் பாஸ், அவ்வளவுதான். நீங்க கூட பாத்துட்டு இருந்தீங்கல்ல.
ஐயோ அதுக்குள்ள உனக்கு கொத்துறதுக்கு கழுகெல்லாம் வந்துருச்சே மாப்பிள.
பாத்துக்கிறேன் பாஸ்.
ஐயோ மாப்பிள மாப்பிள, ஐயோ இவன் அடிச்சா இவன் செத்துட்டாயா.
இருங்க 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 இருங்க. யோ இருயா. யோ பிரச்சனை இழுத்து விட்டு போயிடாதயா, வேணாம்யா, பொறுமையா இருயா.
இவன் அடிச்சாயா என் மாப்பிள செத்துட்டாயா.
இந்த ஆளு என்ன பாஸ் இப்படி சொல்றாரு?
அப்படிலாம் இல்ல, இருங்க பாஸ், நான் பாத்துக்கிறேன். இருங்க இருங்க.
இந்த ஆளு என்ன போலீஸ் போலீஸ்ங்கிறான் எதுக்கு எடுத்தாலும்.
மாப்பிள
கையடியா.
பாசு
என்ன பாஸ், ஒண்ணும் இல்லல்ல?
என்ன பாஸ் இப்படி மரணடி அடிச்சிட்டீங்க? உங்க கையை காமிங்க பாசு.
நான் ஏதோ தள்ளி தானே விட்டேன் பாஸ்.
செத்துட்டாரு பாசு.
ஐயோ செத்துட்டானா இவன்?
செத்துட்டேனா?
அடிச்சா என் மாப்பிள்ள செத்துட்டானே.
தள்ளி தானே விட்டேன்
ஏன் ஏன் அப்படி மெண்டல் மாதிரி பேசுற? ஏரியா அமைதியா ஏரியா. பாசு இப்ப செத்துட்டாரு பாசு. இப்ப என்ன பாஸ் பண்றது? இப்படி வெளியூர்ல இருந்து கொண்டு போட்டீங்களே பாசு.
பாஸ், நான் சும்மா தள்ளி தானே விட்டேன் பாஸ்.
பாசு இப்ப செத்துட்டாரு பாசு. இப்ப
அச்சோ, இப்ப என்ன பண்றது பாஸ்?
என்ன பண்றதா அப்படின்னா ஒரு 5000 ரூபா கொடுங்க, இந்த மாதிரி நான் எரிச்சுறேன்.
யோ ஐயா, யோ 5000 என்கிட்ட கிடையாதுயா.
யோ இரியா
நீ வேற 5000 5000ன்ட்டு உட்காந்துருக்க.
பாசு, அவர் சொல்ற மாதிரி 5000 ரூபா கொடுத்துருங்க பாசு. இல்லைன்னா ஏதாவது பிரச்சனை ஆயிரும் பாசு.
5000 வேலை இல்லை பாஸ், 1000 ரூபா தான் இருக்கு பாஸ்.
1000 ரூபா இருக்கா சாருங்க?
அப்போ அந்த போனை வாங்கி கொடு, அந்த போனையும் சேர்த்து வாங்கு.
யோ அது கம்பெனி போனியா, எப்படி அதை போய் கொடுக்கறது?
உன் போனை கொடுங்க பாசு. இப்போ அவர் செத்து போயிட்டாரு, ஏதாவது பிரச்சனை ஆயிரும். தயவு செஞ்சு ஒரு 5000 ரூபா கொடுத்துருங்க. இல்லைன்னா உங்க போனை கொடுங்க. இல்லைன்னா 1000 ரூபாய் போனே கொடுங்க.
யோ ஏன் போட்டு படுத்துறீங்க?
கொடுங்க பாசு. பாசு செத்துட்டாரு பாசு.
குடு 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 குடு.
அங்க பாருங்க பாசு, அங்க பாருங்க எப்படி கிடக்காருன்னு பாருங்க.
மாப்பிள உனக்கு 5000 ரூபா கூட கொடுக்க மாட்டேன்றாங்க மாப்பிள.
இந்த வெளியூர்ல இருந்து வந்திருக்கீங்க, இது உங்களுக்கு தேவையா?
ஐயோ என் மாப்பிள.
யோ கண்ணாடியா கத்திக்கிட்டே இருக்க. ஏரியா கொடுங்க, போனை கொடுங்க, போனை கொடுங்க, காசு கொடுங்க, கொடுங்க.
உண்மையிலே 1000 ரூபா தான் வச்சிருக்கானா
நான் பாத்துக்கிறேன் பாஸ், கொடுங்க கொடுங்க
மாப்பிள?
கொடுங்க பாஸ். போலீஸ் கேஸ் வராம நான் பாத்துக்கிறேன் பாஸ். பிரச்சனை ஆயிரும் பாத்துக்கங்க.
ஓடிடுறா மாப்பிள, ஓடிடு.
எல்லா காசையும் அவங்ககிட்டே கொடுத்துட்டியாயா?
யோ நீ என்னையா திடீர்னு எழுந்திருக்கிற?
அவங்க கிட்ட எவ்வளோயா கொடுத்த?
1000 ரூபாயும் என் போனுயா.
எல்லாத்தையும் அவங்ககிட்டே கொடுத்துட்டா நான் எவ்வளோ நேரமா டெட் பாடியா நடிச்சிருக்கேன். ஏய், அவங்க ரெண்டு பேரும் முரட்டு குடிகாரங்கய்யா, தர மாட்டாங்கய்யா. டேய் டேய் டேய், எனக்கு ஏதாவது கொடுத்துட்டு போகடா, கை நடுக்க தாங்க முடியல. டேய் டேய்.
யோ எல்லாரும் சேர்ந்துதான் என்ன ஏமாத்துறாங்களாயா?
ஆமாயா.
நீ யாரியா?
போயா நீ வேற, இவங்களுக்கு இதுதான் வேலையே. இன்னைக்கு நீ மாட்டிக்கிட்ட.
அத்தனையும் நடிப்பா.